அந்த பள்ளியில் படிக்கும்போது அரும்பிய அந்த காதலை வந்து மெல்ல பட்டுப்பூவாக வளர்த்து கூட்டுப்புழுவாக்கி அது ஒரு பட்டாம்பூச்சியாக படர வச்சு வாழ்க்கையில் ஒரு அர்த்தத்தை தேட நினச்சிருக்கு. அந்த அர்த்தத்தை தேட போகிற அந்த பயணத்தில் பலிகடாவாக அந்த பையனே பலியாகியிருக்கான். கொலைக்கு முன்னாடியே வார்ன் பண்ணியிருக்கான் அவன், அந்த பொண்ணுக்கிட்ட பழகாத.
என்னன்னு சார்?
அந்த
மீறி பழகுனா
எட்டு போலீஸ் ஸ்டேஷனில் ஆறுக்கு மேலே போலீஸ் ஸ்டேஷனில் இன்ஸ்பெக்டராக இருக்கவங்க எல்லாமே அந்த சுர்ஜித்தோட ஜாதியை சேர்ந்தவங்க தான். கொலை பண்ண உடனே இவன் தப்பிச்சு போகிறான்ல சுர்ஜித்து, போகிற சைடில் எல்லாம் மிளகா பொடி போட்டு போயிடும்.
ம்
இதெல்லாம் டிட்டோவாக போலீஸ் ஆதரவோடு செய்கிற செயல்கள் இது. அவங்க அப்பா அவங்க அம்மா எல்லாரும் சேர்ந்து திட்டமிட்டு தான் அந்த பையனை கொண்டு இருக்கான். இல்லை அந்த பொ உன் பொண்ணை கூப்பிட்டு சொல்லு, அது விளைவுகள் வேறு மாதிரி ஆகணும், அவ்வளோ மிரட்டு, ஊசி இடம் கொடுக்கலன்னா நூல் ஏன் நுழைய போகுது. இன்னைக்கு ஹரிநாடார்னு ஒரு நாய் பேசுகிறான்.
ம் பார்த்தீங்களா?
நாய் பார்த்தேன்.
ம் ம் ம்
அந்த நாய் லவ் பண்ணும்போது சொந்த சாதியை பார்த்து லவ் பண்ணுமா. டேவிட்சன் தேவாசீர்வாதம்னு ஒரு நாடார் இருக்காருங்க, அவனோட கையால் தான் இவன் ஹரிநாடாரெல்லாம் தூக்கி கூண்டாஸில் உள்ள போடணும்.
ம்
இந்த மாதிரி கேவலமான புழுக்களை.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
மிகப்பெரிய ஒரு பதட்ட நிலை சமூகத்தில் நிகழ்ந்துட்டு இருக்கு. குறிப்பாக இந்த நெல்லை மாதிரியான பகுதிகளில் நம்ம பேசக்கூடிய இந்த ஜாதி ஆணவ படுகொலை மிகப்பெரிய ஒரு விஸ்வரூபம் எடுத்திருக்கு. இந்த கவினுடைய இந்த ஜாதி ஆணவ படுகொலைக்கு பின்னணியில் இருந்த நிகழ்வுலாம் என்ன சார்?
கவினோட ஜாதி ஆணவ படுகொலை வந்து இதுவே கடைசியாக இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன்.
ம்
தமிழ் சமூகத்தில் எல்லார்கிட்டையுமே நான் வேண்டிக்கிறேன்.
ம்
பாவம், காலேஜ் ஃபஸ்ட்டு, கோல்டு மெ யூனிவர்சிட்டியில் கோல்டு மெடலிஸ்ட்டு, ஒன்றரை லட்ச ரூபா சம்பளம், சாஃப்ட்வேர் ப்ரொஃபஷ்னல்லு.
ம்
அதை விட கல்லூரி பள்ளியில் தன்னோட படித்த Subashini ன்ற பெண்ணு, அந்த பொண்ணு வந்து ஒரு சித்த வைத்திய மருத்துவர், சாதாரண சித்த வைத்திய மருத்துவர். அவங்க அம்மா அப்பா வந்து சாதாரண எஸ்ஐ, ரெண்டு பேரும் ஆயுதப்படையில் எஸ்ஐ, அது ஒன்றும் லா அண்ட் ஆர்டர் கூட கிடையாது. இந்த பரம் இவங்க வந்து மாரி செல்வராஜோட ஊர் இருக்கு இல்லையா, அந்த ஊர் ஸ்ரீவைகுண்டம் பக்கத்தில் அந்த வாழை படம்லாம் எடுத்தாங்க இல்லையா, அந்த ஊரை சேர்ந்த ஒரு பஞ்சாயத்து தலைவரோட ஃபேமிலி இவங்க.
ம். ம். ம்.
நல்ல வெல் ஆஃப், வருமானத்துலேயும் எல்லாத்துலேயுமே வெல் ஆஃப் இந்த பையன், கவினுடைய குடும்பம்.
கவினுடைய குடும்பம். ம்.
அந்த பையனுக்கு அந்த பொண்ணு தேவையில்லாத ஒரு சரக்கு. அந்த பையன் நினச்சிருந்தானா அந்த பொண்ணை தூக்கி போட்டு போயிட்டுருக்கலாம். ஒன்றும் உலக பேரழகிலாம் கிடையாது.
ம்.
ஆனால் அந்த பையனுடைய மனசு வந்து அந்த பள்ளியில் படிக்கும்போது அரும்பிய அந்த காதலை வந்து மெல்ல பட்டுப்பூவாக வளர்த்து கூட்டுப்புழுவாக்கி அது ஒரு பட்டாம்பூச்சியாக படர வச்சு வாழ்க்கையில் ஒரு அர்த்தத்தை தேட நினச்சிருக்கு. பாவம், அந்த அர்த்தத்தை தேட போகிற அந்த பயணத்தில் பலிகடாவாக அந்த பையனே பலியாகியிருக்கான். அவங்க அண்ணன் சுர்ஜித்து தான் இந்த வேலையை பண்ணியிருக்கான். அவன் ஒரு கிட்டத்தட்ட கூலிப்படை மாதிரி இருந்திருக்கான்.
புகைப்படம்லாம் பார்த்தீங்களா சார்? பட்டாகத்தியோட
பட்டாகத்தியோட இன்ஸ்டாவில் புகைப்படங்கள்லாம் போட்டு இப்போது சமீப காலத்தில் இந்த சாதியில் ரவுடிசம் பண்ணுறது, சாதியில் வன்முறை பண்ணுறது, இதெல்லாம் வந்து ஒரு ஃபேஷனாகவே போயிடுச்சு.
ம். ம்.
இப்போ ஆஃப் லேட்டில் எனக்கு பெரிய ஆச்சரியம் என்னென்னா, பெரியார் சாதியை ஒழிச்சார், எல்லாரும் ஒழிச்சாங்க. தமிழ் சமூகத்தில் சாதி பேரையே போட்டுக்க முடியாது.
ம்.
அந்த அளவுக்கான ஒரு புனரமைப்பு வந்து தமிழகத்தில் நடந்திருக்கு.
ம்.
ஆனால் இந்த இளைஞர்கள் மத்தியில் சாதி எப்படி மறுபடியும் வருது?
ம்.
அதுவும் இவனுங்க எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பார்ப்பனர்கள் தான் சாதியை உருவாக்குனாங்க, கொண்டு வந்தாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஆனால் இவங்க வந்து பார்ப்பன சமூகமே கிடையாது இந்த பசங்கள்லாம்.
ம்.
இவங்கெல்லாம் அதுக்குரிய இடைநிலை சாதிகள் தான் இவங்க. அதுக்கு கீழே இருக்கக்கூடிய சூத்திரருக்கு கீழே இருக்கக்கூடிய சாதி தான் இந்த கவின், இந்த பையன்.
ம்.
இவன் வந்து படித்து எல்லாம் மேலே வந்து கம்ப்யூட்டர் ப்ரொஃபஷ்னல் ஆகி ஒன்றரை லட்ச ரூபா சம்பாதிக்கிற அளவுக்கு மாதம் இவன் ஒரு தன்னளவுலேயே ஒரு மிகப்பெரிய சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்கு போகக்கூடிய ஒரு ப முதல் பட்டதாரி அவன் வந்து போகிறான்.
ஆனால் முதல் பட்டதாரி. ம். ம்.
இந்த கம்யூனிட்டியில் இந்த டைமில் இந்த காலகட்டத்தில் இந்த இன்ஃபர்மேட்டிவ் ஏஜில் பாப்பா அன்னைக்கு சொன்ன சாதி எப்படி இவனுங்க மனசுக்குள்ளே வருது?
ம். ம்.
அது ஒரு பெரிய ஆச்சரியமாக இருக்குது. இப்போ இந்த உதயநிதி நடித்த ஒரு படம் மாமன்னன், அதில் கூட அந்த வில்லன் ஃபாசில், பகத் ஃபாசில் வந்து அந்த சாதி வெறியை வந்து தூண்டி பண்ணுவாங்க.
ம். ம்.
இன்றைக்கி திரைப்படங்களில் பல இடங்களில் வந்து இந்த சாதியை வந்து ஒரு பெரிய இது பெருமையாக சொல்கிறாங்க.
ம். பெருமையாக சொல்கிறாங்க. ம். ம். ம்.
இப்போது ரஞ்சித் மாதிரி ஆட்கள்லாம் ரிவர்ஸில் சொல்லுவாங்க, தலித்து சாதியை அவங்க பெருமையாக சொல்லுவாங்க.
ரிவர்ஸில்
ஆக மொத்தம் சாதியை பெருமையாக சொல்கிற எவனுமே தப்பானவன் தான். க
ரஞ்சித் சொல்கிறது ரிவர்ஸ்லையா?
ரிவர்ஸ்.
பெருமைன்னு புரிஞ்சுக்கணும்.
தலித் பெருமை, நான் தலித், அது நான் தலித் அப்படின்றதும் வந்து உனக்கு வந்து நீ வந்து உன்னை தலித்து அது பெருமைன்னு நீ ஐடென்டிஃபிகேஷன் போகிறது வந்து உயர் சாதியினரை அவன் சாதியை பெருமையாக சொல்கிறதுக்கு தூண்டும்ல, தூண்டுதல் தானே.
அது தவறா? ம். ம்.
சாதியம் என்பது மறக்கப்படணும், ஒழிக்கப்படணும். இப்போது நாங்கள்லாம் சென்னையில் பிறந்தவங்க.
ம்.
எனக்கெல்லாம் வந்து நான் இப்போ எனக்கு ஐம்பது வயசு ஆகுது.
ம்.
நான் சொல்கிறது ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு சாதி தெரியாது.
ம்.
சாதின்னா என்னன்னு தெரியாது.
ம். ம்.
என் கூட படித்தவங்க வந்து அந்த சர்டிஃபிகேஷன்லாம் என் சாதி போட்டிருப்பாங்க. ஆனால் என் கூட படித்தவங்கெல்லாம் வந்து பிரமலை கள்ளரு, தலித்து.
ம்.
என்ன நான் ஒரு ரயில்வே குவார்ட்டர்ஸில் வளர்கிறேன்.
ம்.
அங்கே முதலியார், ஆசாரி எல்லோரும் இருக்காங்க.
ம். ம். ம்.
ஆனால் யாருமே சாதியை பார்த்ததே கிடையாது. அவங்க வீட்டுக்குள்ளே நான் போவேன் வருவேன், ரைட்டுங்களா? இப்போ நாம் வந்து ஒரு ஃபார்வர்ட் கேஸ்ட்னு ஒரு முத்திரை குத்திருந்தானுங்க நம்மளுக்கெல்லாம்.
ம்.
ஆனால் நாங்கள் தூங்குறது, உக்காடுறது, பழகிறதே மச்சான் மச்சான்றதெல்லாம் அந்த சாதிய வேறுபாடு இல்லாத மற்ற சாதியினரோடு தான் ப பழகிட்டு இருக்கோம்.
நல்லிணக்கத்தோட. ம்.
பயங்கர நல்லிணக்கம்னா உயிரே கொடுப்பானுங்க. இன்றைக்கும் இன்றைக்கும் பலர் என்னுடைய நண்பர்கள் தான்.
ம்.
சின்ன வயசுலேருந்து பழகினவங்க பலரோடையும் நட்பு வச்சுருக்கேன்.
ம். ம்.
சில பேரோட நாற்பது வருஷம் நட்பெல்லாம் இருக்குது, நாற்பது ஐம்பது வருஷம் நட்பெல்லாம் இருக்குது. என் கூட படித்தவன் பழகினவனோடலாம் நாங்கள் சாதியே பார்த்ததில்லை.
ம். ஆனா இந்த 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 கொலை செய்தார் இல்லையா சுஜித், அவரோட வயதும் கூட சின்ன வயது தான். எப்படி தயாரிக்க தயாரானாரு?
சின்ன வயசு அத்லெட்டு அவன், நிறைய மெடல் வாங்கியிருக்கான், நிறைய விஷயங்களை பண்ணியிருக்கான்.
ம்.
ஆனால் அவனுக்குள்ளே அந்த சாதிய வெறி ஊட்டப்பட்டிருக்கு.
யார் யார் இது பின்னால இருந்திருப்பாங்க சார்?
அது வந்து ஒரு இன்ஸ்பெக்டர், காசி பாண்டியன் ஒரு இன்ஸ்பெக்டர்.
ம். ம்.
இவங்க ரெண்டு பேரும் இன்ஸ்பெக்டர்ஸு, எஸ்ஐ.
சரி. ம்.
அப்போது அந்த பாளையங்கோட்டை லிமிட்டு.
ம்.
அந்த காசி பாண்டியன் வந்து இருபது வருஷமாக அங்கே தான் இன்ஸ்பெக்டராக இருக்கான்.
ஓ! ம்.
அங்கேருந்து மாறினதே கிடையாது. அவன் வந்து ஒரு ஏடிஜிபி, தாமரை கண்ணன்னு ஒரு ஏடிஜிபி, அவரோட எடுப்பு அவன்.
ம். ம்.
அந்த ஆள் ரிட்டையர்ட் ஆகி போயிட்டான்.
ம்.
அவனோட எடுப்பு, அதனால இவனுக்கு எல்லா அதிகாரிகளையும் தெரியும். ஆனாலும் அங்கேயே தான் இருக்கான் இருபது வருஷமாக. அவன் கூப்பிட்டு கவினை வான் பண்ணியிருக்கான்.
ஓ! முன்னாடியே. ம்.
கொலைக்கு முன்னாடியே வான் பண்ணியிருக்கான் அவன்.
என்னன்னு சார்?
அந்த பொண்ணுக்கிட்ட பழகாத, அந்த மீறி பழகுனா உன்னை ஏதாவது பண்ணிடுவாங்க அப்படின்றான்.
மீறி பழகுனா?
இந்த காசி பாண்டியனுடைய எடுபடி தான் இந்த சுர் சுர்ஜித்துன்ற இந்த பையன், அந்த ரவுடி பையன்.
ம். ஓ! ம்.
மொத்தம் ஒரு எட்டு போலீஸ் ஸ்டேஷன் தம்பி அங்கே.
ம்.
எட்டு போலீஸ் ஸ்டேஷனில் ஆறுக்கு மேலே போலீஸ் ஸ்டேஷனில் இன்ஸ்பெக்டராக இருக்கவங்க எல்லாமே அந்த சுர்ஜித்தோட ஜாதியை சேர்ந்தவங்க தான்.
ம்.
அங்கே வந்து கவினோட ஜாதியை சேர்ந்த ஒருத்தன் கூட இன்ஸ்பெக்டர் கிடையாது.
ம். ம். இதுவே சமூக அநீதி இல்லையா?
ஒருத்தன் கூட இன்ஸ்பெக்டர் கிடையாது. உளவுத்துறை இன்ஸ்பெக்டர்னால் நாடாறு, கோனாறு, அதுக்கப்புறம் Mukkulathor.
ம்.
Law and order inspectors வந்து ஒரு எட்டு போலீஸ் ஸ்டேஷன் தான் நெல்லைக்குள்ளே இருக்குது. எட்டு போலீஸ் ஸ்டேஷன் லிமிட் தான் அந்த ஊரே.
ம்.
சென்னையில் எவ்வளோ போலீஸ் ஸ்டேஷன் இருக்கும் தம்பி? உனக்கு கணக்கில் பார்த்தா இரநூறு போலீஸ் ஸ்டேஷனுக்கு மேலே இருக்கும். எட்டே எட்டு போலீஸ் ஸ்டேஷன் தான் அந்த லிமிட்டே, ஊரே. என்ன அதில் இருக்கிற எட்டு பேரும் முக்குலத்தோர் இவங்க தான். அதில் இந்த காசி பாண்டியன் இவன் மேலே ஏகப்பட்ட புகார், ப கட்ட பஞ்சாயத்து அது.
கூப்பிட்டு மிரட்டுறாங்க.
இவங்க இவனோட ஒய்ஃபும் இன்ஸ்பெக்டராக இருக்குது, காசி பாண்டியன் ஒய்ஃபும் இன்ஸ்பெக்டராக இருக்குது.
ம்.
அது மேலப்பாளையத்தில் இருக்குது, பக்கத்துலேயே, நெல்லைக்குள்ளேயே போஸ்டிங்கு, நெல்லைக்குள்ளேயே எல்லாமே நெல்லைக்குள்ளேயே இருக்குது.
சரிங்க. ம்.
அந்த காசி பாண்டியன் கூப்பிட்டு மிரட்டுறான்.
ம்.
அது இல்லாமல் இவன் கொலை பண்ண கவினை கூட்டிகிட்டு போய் கொலை பண்ண ஏரியாவில் வந்து சிசிடிவியே கிடையாது.
ஆமாம், திட்டமிட்டுருக்காங்க இல்லையா?
அதுக்கப்புறம்
ம்.
அந்த கொலை பண்ண உடனே இவன் தப்பிச்சு போகிறான்ல சுர்ஜித்து, போகிற சைடில் எல்லாம் மிளகா பொடி போட்டு போயிருக்கான்.
ம்.
இதெல்லாம் டிட்டோவா கூலிப்படை போலீஸ் ஆதரவோடு செய்கிற செயல்கள். இதெல்லாம் எவிடன்ஸ் அழிக்கிறது.
ம்.
இவ்வளோத்தையும் செஞ்சுருக்கான். இன்றைக்கி அந்த பொண்ணு Subashini பேசுது, நான் எங்கள் அப்பா அம்மா கிட்ட, எங்கள் அப்பா அம்மாவுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை, நான் கவினை சின்சியராக லவ் பண்ணேன், நான் கவின் தான் சொன்னால் ஆறு மாதம் கழித்து சொல்லிக்கலாம், ப்ளீஸ் ப்ளீஸ் இப்போ சொல்லாத அப்படின்னு கவின் சொன்னான்.
ம். ம்.
அதனால் எங்கள் அப்பா கூப்பிட்டு கேட்டதுக்கு நான் கவினை லவ் பண்ணலன்னு சொல்லிட்டேன். இதுக்குள்ளே என்ன நடந்தது இல்லை, எங்கள் அப்பா அம்மாவுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு. ஆனால் உண்மை என்னென்னா, இவங்க எல்லாருக்குமே இந்த லவ் தெரியும், அப்பா அம்மாவுக்கும் தெரியும்.
ம்.
இந்த மாதிரி இந்த பொண்ணு வந்து தாழ்த்தப்பட்ட பிரிவில் இருக்கக்கூடிய ஒரு பையனை லவ் பண்ணுதுன்றது அவங்க அப்பா அம்மாவுக்கும் தெரியும்.
பள்ளிக்கூடத்துலேருந்து கவனிச்சிருப்பாங்களே? ம்.
பள்ளிக்கூடத்துலேருந்து இது லவ் இன்றைக்கி நேற்று நடக்கிறது இல்லை, பள்ளிக்கூடத்துலேருந்தே நடக்குது.
ம். ம். ம்.
ஃப்ரெண்ட்ஷிப்பாக பழகுறான் அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறேன். அப்போ இவங்க பேசிக்கிறது இப்போ ம எல்லாமே.
எல்லாமே தெரியும்.
இப்போ ஒரு மகள் இருக்கா, மகள் என்ன பேசிக்கிறான்னு காவல்துறையில் இருக்க அம்மா வந்து கண்டு கண்டுபிடிக்காமல இருப்பா?
ம்.
அவங்களுக்கு சந்தேகம் இல்லாமலா இருக்கும்? ஸோ சந்தேகம் இருக்குது, எல்லாமே இருக்குது. இது வந்து ஒரு திட்டமிட்ட போலீஸ் இன்ஸ்பெக்டர் காசி பாண்டியன், அவங்க அப்பா, அவங்க அம்மா எல்லாரும் சேர்ந்து திட்டமிட்டு தான் அந்த பையனை கொண்டு இருக்கான். இது வந்து ஒரு ஆணவ படுகொலை. அந்த எனக்கு வந்து அந்த பையன் அழிஞ்சதில் தான் விட்டு மிரட்டி விட்டு போக வேண்டியதானே.
இல்லை, அந்த பொ உன் பொண்ணை கூப்பிட்டு சொல்லு, உனக்கு அவ்வளோ தைரியம் இருக்குல்ல, உன் பொண்ணை கூப்பிட்டு சொல்லு, கவினோட நீ இது பண்ணினா நான் அவனை அது விளைவுகள் வேற மாதிரி ஆகும்னு அவ்வளோ மிரட்டு.
ம். ம்.
ஊசி இடம் கொடுக்கலன்னா நூல் ஏன் நுழைய போகுது? உனக்கு சாதி அவ்வளோ பெருசுன்னா. இன்னைக்கு ஹரிநாடார்னு ஒரு நாய் பேசுகிறான்.
ம்.
நாய் பார்த்தேன்.
பார்த்தீங்களா? ம். ம். ம்.
அந்த நாய் லவ் பண்ணும்போது சொந்த சாதியை பார்த்து லவ் பண்ணுமா, இல்லைன்னா அது வேற மாதிரி ஆயிடுமா.
ம். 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 பகிரங்கமா இணையத்துல. ம். ம்.
இணையத்தில் பகிரங்கமாக அவன் வந்து டேவிட்சன் தேவாசீர்வாதம்னு ஒரு நாடார் இருக்காருங்க, அவனோட கையால் தான் இவன் ஹரி நாடார்.
ம்.
இவர் தமிழ்நாட்டில் இருக்க நான் முதல்வர் உட்பட எல்லாரையுமே கேட்குறேன், அவன் எப்படி ஹரி நாடார் தமிழ்நாட்டில் இருக்க எல்லா பிரச்சனையும் தலையிடுறான்?
ம். சீமான் பிரச்சனை உட்பட.
சீமான் பிரச்சனை உட்பட, அஜித் பிரச்சனை உட்பட, இந்த பிரச்சனை உட்பட எல்லாத்துலேயும் எப்படி அவன் தலையிடுறான்?
ம். எப்படி சார்? எப்படி?
அதான் டேவிட்சன் தேவாசீர்வாதம் தான்.
அவ்வளோதான். ம். ம்.
அவரு நாடாரு, அதனால் அது அப்போது நாடாரும் முக்குலத்தோர்னு நினச்சா ஏதோ ஒன்றா செய் ஏதோ ஒன்றா செய்யலாமா?
ம். யா எந்த உயிரை வேணாலும் எடுக்கிறாங்களா சார்? இன்னும் எத்தனை கவின் சார் இருக்காங்க?
இதில் என்ன, ஆம்ஸ்ட்ராங் படுகொலையிலேயே சுபாஷ் பண்ணையாரோட ரோல் இருந்தது.
பயமா இருக்கு சார் பார்க்குறது. ம்.
அந்த வடசென்னையில் பிடிப்படாத இன்னைக்கு வரைக்கும் வெளியூரில் ஒளிஞ்சு ஒளிஞ்சிட்டு இருக்கான சம்பவம் செந்தில், அவன் நாடார்.
ம்.
விசாரிக்கப்பட்ட ஒரு லாயரு, வடசென்னையில் பாஜகவில் இருக்க ஒரு லாயரு, அவன் நாடார்.
ஆமாம். ம்.
அப்போ எதை வேணால் செய்யலாமா இவங்க நினச்சா? யாரை வேணால் கொலை பண்ணலாமா? என்ன வேணால் பண்ணலாமா? பாவங்க அந்த பையன் கவின்னு. ஆயிரம் கனவுகளோட பட்டாம்பூச்சி பறக்க பறக்க வெட்டுப்பட்டு சாகும்போது அவன் மனநிலை எப்படி இருந்திருக்கும்? தப்பிச்சு ஓடுறான், துரத்தி வெட்டுறானுங்க. அவன் ஒரு ஆளாக வெட்டியிருக்க முடியாது, அது ஒரு டீம் தான் வெட்டியிருக்கும். அதான் சிசிடிவி இல்லாத இடமா தானே பார்த்து வெட்டுறான். அதெல்லாம் அந்த காசி பாண்டியன் அவன் அந்த இன்ஸ்பெக்டர். இன்னி இப்போ தான் அவங்க அப்பாவை கைது பண்ணியிருக்காங்க. அவன் சுர்ஜித்தோட அப்பாவை கைது பண்ணியிருக்காங்க. அம்மாவை இன்னும் கைது பண்ணல, சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. வன்கொடுமை தடுப்பு சட்ட வழக்கு போட்டு சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. என்ன இது? இதுக்கு என்ன என் எல்லை? ரவுடிசத்துக்கு என்ன எல்லை? ராக்கெட் ராஜாவா ஒருத்தர், அவர் பெரிய நாடார் ரவுடிசம். சுபாஷ் பண்ணையார் அவர் பெரிய நாடார் ரவுடிசம். அதுக்கப்புறம் ஹரி நாடார் இவர் ஒரு ரவுடிசம்.
ம்.
கேட்டால் டேவிட்சன் தேவாசீர்வாதம் அவர் ஒரு நாடார். என்ன இது?
தமிழ்நாடு அரசு தனி சிறப்பு சட்டங்கள் மூலியமா அந்த ஜாதி ஆணவ படுகொலையை நிறுத்த முடியாதா சார்?
கண்டிப்பாக நிறுத்த முடியும். சா அரசு ரொம்ப மௌனமாக இருக்கு, கேவலமான மௌனம்.
ஏன் அரசு மௌனமா இருக்கு சார்?
சிபிஎம் வந்து நாலு வருஷத்துக்கு முன்னாடி கௌசல்யா சம்பவம் நடந்தது இல்லையா, அப்போவுமே வந்து ஜாதி ஆணவ கொலைகளை தடுக்கிறதுக்கு சட்டம் கொண்டு வரணும்னு சொல்லிச்சு.
ம். சொன்னாங்க. ம்.
இன்றைக்கி வரைக்கும் கொண்டு வரல.
ம்.
அவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த பிசிஆர்னு இருக்குல்ல, வன்கொடுமை தடுப்பு சட்டம், அதையே வந்து தவறாக பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு இந்த உயர் சாதி அமைப்புகள் வந்து குரல் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ம். ம். ம்.
அப்படின்றதுனால அவங்க வந்து இந்த சட்டம் கொண்டு வந்தால் இதையும் மிஸ்யூஸ் பண்ணுவாங்க.
ஒரு ஒரு இந்த இடைநிலை சாதிக்கு ஆதரவா இருக்கு அரசு வாக்குக்காக.
இயற்கையில் அவங்களும் ஓட்டு வாங்கணும்ல.
ஆனா பேசுற பேச்செல்லாம் சமூக நீதி, சமத்துவம், பெரியார் மண் அப்படின்னு பேசுறாங்களே சார்.
பெரியார் மண், சமூக நீதி, சமத்துவம் இதை பற்றிலாம் உண்மையிலேயே சீரியஸாக யோசிக்கிறவங்களா இருந்தால் திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்து இந்த ஆணவ படுகொலைகளுக்கு எதிரான சட்டம் கொண்டு வரணும்.
பேசுறாங்களே சார். ம்.
கவின் மாதிரி இன்னொரு கவின் வந்து இறக்கக்கூடாது. உங்கள் கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய திருமாவளவன், சிபிஎம் எல்லாருமே இதுக்கு எதிராக குரல் கொடுக்குறாங்க. இந்த குரல்கள் வந்து ஏதோ ஒரு வீணான குரல், இதெல்லாம் வேலைக்காகாது,
ம்.
எங்கள் காதில் ஓபிஎஸ் குரல் மட்டும்தான் கேட்கும் அப்படிலாம் நீங்கள் நினைக்காதீங்க.
ம். ம். ம்.
இந்த குரல்களையும் கேளுங்க. ஸ்ரீமதி, அதாவது இந்த அரசு பொறுத்த வரைக்கும் ஒரு முடிவு எடுத்துட்டாங்கன்னா அந்த முடிவுலேருந்து பின்வாங்க மாட்டாங்க.
ம்.
அஜித் படுகொலையில் நிக்கிதாவை கைது பண்ணோன்றது பாப்புலர் டிமாண்டு.
ம். மக்களோட எதிர்பார்ப்பு அதுதான். ம்.
பண்ணவே இல்லை, பண்ண மாட்டாங்க.
ஆ. ம்.
ஸ்ரீமதி கொலையில் வந்து போஸ்ட்மார்ட்டத்துக்கு இன்னொரு டாக்டர் அலோ பண்ணோம் அப்படின்றது பொதுமக்களுடைய குரல்.
ம். ம்.
அலோ பண்ணவே இல்லை. அவங்களே ஒரு ட்ராமா போஸ்ட்மார்ட்டம் மாதிரி ஒன்று நடத்தி அந்த பொண்ணு கற்பழிக்கப்பட்ட எவிடன்ஸ் எல்லாத்தையும் அழித்து அந்த கொலையை வந்து சிபிசிஐடிக்கு மாற்றி கடைசியில் சைலேந்திர பாபு சொன்னது இல்லையா, அந்த கல்லூரி வந்து தப்பு பண்ணல அப்படின்றது இதுவாச்சு.
ம்.
அதுக்கு பின்னணியில் ஏவா வேலுன்னு ஒரு அமைச்சர் இருந்தார். அந்த கல்லூரிக்கு ஆதரவாக அமைச்சர் இருந்தார், ஏவா வேலு இருந்தார்.
ஏவாவேலு.
ரைட்டுங்களா? இன்னைக்கு நெல்லையில் வந்து இந்த சமூகம் முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்தவங்க இந்த தப்பு பண்ணியிருக்காங்க. காசி முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்தவங்க எல்லாரும் கெட்டவங்க கிடையாது. அதில் ரொம்ப நல்லவங்கெல்லாம், பயங்கர நல்லவங்கெல்லாம் இருக்காங்க, முற்போக்கானவர்களாக இருக்காங்க.
அவங்களும் இருக்காங்க. இருக்காங்க.
இப்போ நல்ல கண்ணு அவரோட முற்போக்கான ஆள் இருக்க முடியுமா? அவர் அந்த சமூகத்தை சேர்ந்தவர் தான். அது அந்த சமூகத்தையே நம்ம குறை சொல்லலை.
ம். குறை சொல்லலை. ம்.
அது இப்படி சொல்கிறது சயின்டிஃபிக்காகவே தப்பு. அது ஒரு மக்கள் திரளை முழுக்க வந்து குறை சொல்லக்கூடாது.
தப்பு. ம். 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 ம்.
ஆனால் இங்கே நடக்கிறது வந்து சாதி வெறி பிடித்த முக்குலத்தோர் சில பேர் வந்து இருந்துக்கிட்டு இந்த வேலையை செய்கிறாங்க.
ம். நாடார்களுக்கும் அதே தான். ஜாதி வெறி பிடித்த.
நாடார்களுக்கும் அதே தான்.
ம்.
காமராஜ் நாடார்லேருந்து ரைட்டாக தமிழ்நாட்டு தமிழ்நாடுன்னு பேர் வைக்கிறதுக்கு உயிர் நீத்த சங்கரலிங்க நாடார் வரைக்கும் நாடார்கள் தான்.
ம். ம். ஆ. ம்.
அவங்கள பல சுதந்திர போராட்ட வீரர்கள் இருக்காங்க, சுதந்திரத்துக்காக இன்னுயிரை ஈந்தவங்க இருக்காங்க.
ம்.
அந்த சமூகத்தையும் குறை சொல்லலை நம்ம.
ம்.
ஆனால் டேவிட்சன் தேவாசீர்வாதன் நாடார் தப்பு பண்ணுறாரு, அதை சுட்டி காட்டுறோம்.
தப்பு பண்ற அது சுட்டி காட்டுறீங்க. ம். ம்.
அதான் ஒரு ஒட்டுமொத்தமாக சமூகத்தையும் நம்ம சொல்லலை, ரைட்டா?
ம். ம்.
தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தில் எல்லாரும் யோகியெல்லாம் கிடையாது, ரைட்டா?
ம்.
அது பல பேர் பல கொலை வழக்குகளோட தான் தலைவர்களாகவே இருக்காங்க. அதுக்குள்ளெல்லாம் நம்ம போகல. ஆனால் அந்த சமூகம் இன்னைக்கு காயப்படுது. அங்கே திருநெல்வேலியில் காயப்படுது, நெல்லையில் காயப்படுது, தூத்துக்குடியில் அந்த சமூகம் காயப்படுது.
ம். ம்.
அவங்களுக்கு எதிரான வன்முறை வெறிகள் நடக்குது. அப்போது அந்த வெறிகளை பண்ணக்கூடிய ஆட்கள் இந்த குறிப்பிட்ட இந்த ரெண்டு சமூகத்தை சேர்ந்தவங்களா இருக்காங்க.
ம். ம்.
அதை நம்ம சுட்டி காட்டுறோம். அதில் தான் கவினோட படுகொலையும் வருது.
இதை வந்து சார் இந்த நிகழ்வு வந்த பிறகு பெரிதாக பேசப்படும் போது இப்பொழுது கூட சிலர் சொல்றது, அந்த பொண்ணு வந்து கவனமா இருந்திருக்கணும், அதான் அப்பா அம்மா இருக்கும் பொழுது மாட்டு சமூகத்து பொண்ணோட எதிர்க்கு, மாட்டு சமூகத்து பையனோட எதுக்கு காதல், அந்த பையனுக்கு அட்வைஸ் பண்றாங்க, நீங்க உங்க ஜாதியிலேயே பார்க்கலாம், எதுக்கு இன்னொரு சமூக பொண்ணு நீங்க பாக்குறீங்க அப்படின்னு சொல்றவங்களும் இருக்காங்களே சார்.
சார், காதல், கல்யாணம் இதெல்லாம் வந்து இப்போ உங்களை எனக்கு பார்த்தோன்னே பிடிக்குது.
ம்.
நீங்கள் ஒரு பெண்ணுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை எனக்கு பார்த்தோன்னே பிடிக்குது. நீங்கள் வந்து ஒரே சமூகத்து பொண்ணாக இருந்தாலும் பல பெண்களை பார்க்கும்போது ஒரு பொண்ணை நீங்கள் சூஸ் பண்ணுறீங்க.
ம்.
அது அனிச்சை செயல் தானே,
ஆமா.
அது உங்கள் உள்ள கிடக்கை தானே, உங்கள் ஆண் ஹார்மோன் சுரப்பு செய்யக்கூடிய வேலைகள் தானே.
ஆமா. ம்.
டாக்டர் பொண்ணு நோ சொன்னால் நர்ஸு பொண்ணை காதலி, கட்சித்தாவல் இங்கே தர்மமடா அப்படின்னும் போது கூட உங்களுடைய அனிச்சை செயலும் ஹார்மோனும் தானே அதை தீர்மானிக்குது, ரைட்டா?
ஆமா.
அப்போது நீங்களும் நானும் பிறந்ததே வந்து ஒரு காதல் அன்பு உணர்ச்சியின் வெளிப்பாடால் நம் தாய் தந்தையருக்கு ஏற்பட்ட ஒரு உணர்வு தான் இது.
ம்.
மனிதர்களோட அனிச்சை செயல்.
ஆனா இப்படி சொல்றவங்களை என்ன சார் பண்றது? இப்படி சொல்றாங்களா? அது மிரட்டு தொழில சொல்றாங்க சார். பெரிய பெரிய அரசியல் கட்சி தலைவர்லாம் பேசியிருக்காங்க சார்.
செருப்ப செருப்பை கழட்டி அடிக்கணும், எவனா இருந்தாலும் சரி.
அரசியல் கட்சி தலைவர் பேசுறாரு சார்.
ஆமாம், அவனே அடிக்கணும். கொங்கு பெண்களுக்காக வந்து யுவராஜ் யாரு?
ம்.
கோகுல்ராஜ் கேஸ் என்ன?
ரைட்டா? அதே மாதிரி இந்த ச வன்னியர் பொண்ணுக்காக நடந்த ஒரு கேஸ் என்ன?
ம்.
இதெல்லாமே வந்து இவங்கெல்லாம் சொல்கிறவங்க வந்து நாடக காதல், நாடக காதல்.
ஆம், நாடக காதல்.
காதலில் நாடகமே கிடையாது, உணர்வு தான். இப்போது கவினோட உணர்வு என்ன உணர்வு? அது கல் பள்ளி கல் பள்ளி காலத்துலேருந்து படித்த உணர்வு. அவன் ஒரு சாஃப்ட்வேர் ப்ரொஃபஷனல், இது ஒரு சித்த மருத்துவ டாக்டரு.
ம் ம் ம்
இதுக்கு என்ன வருமானம் இருக்கும்?
ம்
சித்த மருத்துவத்துக்கு என்ன வருமானம் இருக்கும்? அவன் ஒன்றரை லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா சம்பாதிக்கிறான். நாளைக்கு அவன் ஃபாரினுக்கு போய் செட்டில் ஆகலாம், அமெரிக்காவில் செட்டில் ஆகலாம், ஜப்பானில் செட்டில் ஆகலாம், ஜெர்மனியில் செட்டில் ஆகலாம்.
பேலன்ஸே அதிகமாக இருக்கும். ம் ம்
பேலன்ஸே அதிகமாக இருக்கும் அவனுக்கு. அவன் ஒரு ப்ரொஃபஷனலு. அவனுடைய ரீச்சுன்னா அப்போது அவன் சாஃப்ட்வேரில் அவன் ப படிக்கும்போது பழகும்போது பார்க்காத பொண்ணுங்களா?
ம் பொண்ணுங்களா? ம்
அதுங்க அழகாகவே இருக்காத சாஃப்ட்வேர் பொண்ணுங்க. அதை விட இந்த Subashini, இவங்க இந்த முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்த இந்த பொண்ணு தான் அழகாக இருக்குமா?
ம் ம்
கிடையாதுல்ல. அவன் அந்த காதல் சின்ன வயசில் ஆற்றங்கர மரமே அரச மர நிழலே தாவணி பெண்ணே ஆலமர கிளையே அது சுகம்தானான்னு கேட்குறான்ல.
ம் ஆலமர கிளையே. ம்
ஆ, அந்த மாதிரி அந்த சிறு வயசுல பதின் பருவத்தில் விழுந்த உணர்வை கல்யாணமாக ஆக்கி பார்க்க நினைக்கக்கூடிய அந்த உணர்வு எந்த விதத்தில் தவறு?
அந்த பதின் பருவ காதல். ஆமாம், காதல். ம் கல்யாணமாக மாத்துறான். ம்
ஏங்க இதெல்லாம் அனுமதிக்காத உங்க சமூகம் என்னங்க சமூகம், என்னங்க ஆட்சி இது? ஒரு இன்ஸ்பெக்டர் காசி பாண்டியன் மேலே நடவடிக்கை எடுக்க முடியல.
ம் ஆ
அப்போ நீங்கள் சாதி வெறிக்கு எதிராக என்னங்க மெசேஜ் சொல்றீங்க சமூகத்துக்கு?
ம் ஆனால் சமூக நீதின்னு சொல்லிட்டே இருக்காங்க.
சொல்லிக்கிட்டே நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். பெரியார் இருந்தாலே பெரியார் இருந்தாலே வெக்கி தலைகுனிய வேண்டிய விஷயம் அது.
ம்
தந்தை பெரியாரே வெட்கி தலைகுனிய வேண்டிய விஷயம் இது. தலித்துக்கு எதிரான வன்முறை இது வந்து வெக்கி தலைகுனிய வேண்டிய விஷயம். சமூகத்தில் ஒதுக்கப்பட்டு, சூத்திரன் ஒதுக்கப்பட்டு, பஞ்சமண்ணு ஒதுக்கப்பட்டு, அதுக்கு கீழேன்னு ஒதுக்கப்பட்டு போராடி நிற்கக்கூடிய ஒரு சமூகத்திலேருந்து ஒரு பையன் படித்து மேலே வந்து நிற்கக்கூடிய பையனை அவன் ஒரு பொண்ணை விரும்பினான்ற ஒரே ஒரு வேற என்ன கிரைம் அவன் மேலே இருக்கு?
ஒன்றுமே இல்லை சார், ஒன்றுமே இல்லை சார்,
ஏதாவது கிரைம் கேஸ் இருக்கா அவன் மேலே? அவன் ரவுடி பையனா?
கிடையாது சார். ஆள் பார்க்கவே நல்லா இருக்காரு, வெல் செட்டில்டு.
அவனை எப்படி கொல்வீங்க? ஏதோ மாரி செல்வராஜ் வராரு, அதே சமூகம் அதே மாதிரி மேலே வராரு, கொஞ்சம் வெட்டி பாருங்களேன் அவரை, என்ன ஆகும்? அப்போது ஒருத்தன் இழிச்ச வாயினோன்னா தூக்கி போட்டு மிதிச்சிடுறது, அடிக்கிறது. இது இது என்ன உங்களுடைய சாதி வெறி? இது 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 மூலமாக நீங்கள் என்ன சாதி வெறியை நிலைநாட்டிட்டீங்க? அரிநாடாரை அரிநாடாரெல்லாம் தூக்கி கூண்டாஸில் உள்ள போடணும். இந்த மாதிரி கேவலமான புழுக்களை இந்த சமூகத்தில் உலாவே விடக்கூடாது இவனுங்கெல்லாம்.
அவருக்கு ஆதரவாக கமெண்ட்ல போடுறாங்க சார். சொல்றது சரி, அவருக்கு ஆதரவாக அவர் கமெண்ட் எழுதுறாங்க.
கமெண்ட் எழுதுறான்னு
பயமா இருக்கு சார் பார்க்கும்போது.
பயமாக இருக்குது. எனக்கு ரெண்டு பசங்க, ஆம்பளை பசங்க, ரெண்டு பேரும் வந்து வெவ்வேறு சமூகத்து பெண்களை தான் காதலிச்சானுங்க.
ம்
நான் ஒன்றுமே சொல்லி ஜாலிவெல்லாம் சந்தோஷமாக கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு வர்ற மருமக என் மகன்ட்டேன். ரெண்டு ஆம்பளை பசங்க, வர்ற மருமக என்னோட மக, அவ எந்த ஜாதினே இல்லை, ரைட்டுங்களா? ஒருத்தி வந்து தேவர் முக்குலத்தோர் பொண்ணு, ஒருத்தி வந்து கிறிஸ்டியன் பொண்ணு.
ம் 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 ம்
நாங்களும் உட்காந்து கல்யாணத்தில் வேதம் படிச்சுட்டு கல்யாணத்தை பண்ணி கொடுத்துட்டு உட்கா பையனோட காதல் தான் பெருசு, ஜாதி கிடையாது.
ம் ஜாதி கிடையாது. இறுதி கேள்வி சார். திரு சீமான் அவர்களும் இன்னைக்கு சந்திச்சிருக்காரு, அரசாங்கத்தை கடுமையாக சாடி இருக்காரு, அதை எப்படி பார்க்குறீங்க?
சீமான்லாம் வந்து ஸ்ருதி பேதங்கள்ங்க.
ம்
அந்த ஸ்ருதி பேதங்கள்லாம் வந்து எப்போ தந்தை பெரியாரை பற்றி கேவலமாக பேசி, பெரியார் ஈரத்தை பற்றி கேவலமாக பேசி, அவருக்கெல்லாம் வந்து இந்த இந்த விஷயத்தை பற்றி பேசுகிற தகுதியே கிடையாது.
ம் தகுதி இல்லை.
அதே மாதிரி இந்த அரசுக்கும் இந்த விஷயத்தில் இப்போது கே கே நகர் தனசேகரன் ஒரு முக்குலத்தோர், அவன் பையன் வந்து பேரன் வந்து கார் ஏற்றி ஒருத்தனை கொன்னுட்டான்.
ம் ம் போயிட்டுருக்கு சார்.
முதல்வர் வந்து தலையிட்டு அவனை சரணடைய வச்சு
ம்
நீதியை நிலைநாட்டுறார். அதே முதல்வர் ஏன் கவின் விஷயத்தில் தலையிடல? அஜித் வீட்டுக்கு எடப்பாடி பழனிசாமி போகிறார், ஏன் முதல்வர் போகல? கவின் வீட்டுக்கு முதல்வர் போயிருக்கணும்ல,
ஃபோன் கூட பண்ணலை. அங்கேயாவது சாரி சொன்னார், இங்கே ஃபோன் கூட பண்ணல.
ஃபோன் கூட பண்ணல. ஏன்?
ஆனால் இதுதான் சமுதாய அவமானம்.
அப்போது சிபிசிஐடி விசாரணை மட்டும்னா பெரிய சிபிசிஐடியில் முத்தரசின்னு ஒரு எஸ்பி இருக்குது, அது முக்குலத்தோர், அது முழுக்க முழுக்க கேஸில் அந்த சாதி வெறி சம்மந்தமான கொலைகள் எல்லாத்தையுமே நியாயப்படுத்திட்டு போயிடும் சொல்கிறாங்க.
ஓ ம் ம் ம்
புகார்கள் அந்த முத்தரசி மேலே வருது. எது, எங்கே, எப்படி நியாயம்? எங்கே பெரியார்?
என்னதான் சார் தீர்வு கவினுக்கு?
பாவம் கவினுக்கு தீர்வு வந்து நம்ம வந்து இனிமேப்பட்டு நாகரீக சமூகமாக நம்ம வந்து இந்த மாதிரி சாதி வெறியை கிளப்பி எவன் பண்ணாலும் சரி, அது பாப்பனாக இருந்தாலும் சரி, வேற எந்த இடை ஜாதியாக இருந்தாலும் சரி, அதை வந்து நிராகரிக்கணும், எதிர்த்து குரல் கொடுக்கணும்.
ம்
அதை வந்து நம்ம வந்து தமிழ் சமுதாயமாக நம்ம வந்து இப்போ சென்னை தாங்க உதாரணம். எங்களுக்கு சாதியே இல்லைங்க.
ம்
நாங்கள் வாழறோங்க, அழகாக வாழ்ந்துட்டு போகிறோங்க. எல்லாரும் இங்கே தாங்க பிழைக்க வராங்க.
ம்
அழகாக இருக்கிறோங்க நாங்கள். எங்களுக்கு மனுஷங்களை தாங்க நாங்கள் பார்க்குறோம். மனுஷங்களை கூட இந்த ஊர் அந்த ஊர்னு கூட பார்க்கலங்க.
ம்.
வந்தாரே வாழ வைக்கும் சென்னை தான் நாங்கள்.
ம்.
இப்போ நாங்கள்லாம் நல்லா இருக்கும்போது இதே மாடலை நீங்கள் வந்து திருநெல்வேலி மாதிரி இருக்கிற இடங்கள்ல ஏன் நீங்கள் கடைபிடிக்கக்கூடாது?
திருநெல்வேலி மாதிரி கிராமங்கள்லையோ மற்ற மாநிலங்கள்.
இது நீங்கள் வந்து ச ஒரு சமுதாயமாகவே நீங்கள் வந்து இது வந்து நீங்கள் வந்து கேவலமாக ஒரு விஷத்தை ஊட்டி உங்கள் பசங்களை வளர்க்குறதும்,
ம்.
விஷ விதைகளை பரவ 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 செய்யறதும் கொரோனா மாதிரிங்க. அந்த சாதி வெறி பரவிக்கிட்டே இருக்குங்க.
அது பெருமையாக சொல்கிறாங்க.
பெருமையாக சொல்கிறதும் தவிர்க்கப்படணும்.
ம்.
சமூக ஊடகங்களில் வரக்கூடிய நம்ம சமூகம் வந்து அதில் திருந்தணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன்.
தொடர்ந்து பேசுவோம் சார். நன்றி சார்.
வாய்ப்புக்கு நன்றி.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.